ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் ஒரு எம்ப்ளாயர்கிட்ட நம்ம வேலை செய்யும்போது ஒர்க்கு முடியாத ஒரு சில காரணங்களால் நம்ம ஓவர் டைம் வேலை பார்க்குறது உண்டு. இந்த ஓவர் டைம் வேலைக்கான உரிமைகள் மற்றும் சம்பளம், அதற்கான சட்டத்தில் ஒரு சில அப்டேட்டுகளை கொண்டு வந்திருக்காங்க ஹெச்ஆர்எஸ்டி. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவில் சாதாரணமாக ஒரு நாளைக்கு வேலை நேரன்றது எட்டு மணி நேரமும், வாரத்துக்கு நாற்பத்தெட்டு மணி நேரமும், இதே இது ரமலான் மாதத்தில் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரமும் வாரத்துக்கு முப்பத்தாறு மணி நேரமும் நிர்ணயிச்சிருக்காங்க. இதை தாண்டி செய்கிற ஒவ்வொரு வேலையும் ஓவர் டைம் வேலையாக தான் கருதப்படும். சவுதி அரேபியாவோட பொது விடுமுறை நாட்கள்லையும் இல்லை விடுமுறை நாட்கள்லையும் வேலை செஞ்சீங்கன்னா அதுவும் ஓவர் டைம் வேலையாக தான் கருதப்படும். ஓவர் டைமாக வேலை செய்கிற ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நூற்றம்பது பர்சன்டேஜ் சம்பளம் கூடுதலாக கொடுக்கணும். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு பத்து ரியால் சம்பளமாக இருந்தால் ஓவர் டைமாக வேலை செய்கிற ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் பதினஞ்சு ரியால் உங்களுக்கு சம்பளமாக கொடுக்கணும். இந்த ஓவர் டைமாக வேலை செய்கிற இந்த புதிய சட்டத்தில் ஹெச்ஆர்எஸ்டி என்ன மாதிரி மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்கன்னா, நீங்கள் ஓவர் டைமாக வேலை செய்யும்போது உங்களுக்கு சம்பளத்தை அதிகமாக கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சம்பளத்தோட லீவும் எம்ப்ளாயருக்கு கொடுக்க அனுமதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு அதிகபட்சமாக எழுநூற்றி இருபது மணி நேரம் தான் ஓவர் டைமாக வேலை செய்யணும்னு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்தினால வெளிநாட்டவருக்கு என்ன நன்மைனா, நீங்கள் ஓவர் டைம் வேலை பார்க்கும்போது அதற்கான சம்பளத்தை உங்களோட எம்ப்ளாயர் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அப்படி உங்களோட எம்ப்ளாயர் சம்பளம் தராட்டி நீங்கள் குவா போர்ட்டல்லையோ இல்லை ஹெச்ஆர்எஸ்டிலையோ டைரெக்டாக புகார் பண்ணலாம். உங்களோட எம்ப்ளாயர் மேலே சவுதி அரசாங்கம் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும். உங்களோட வேலை சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்டில் ஓவர் டைம் பற்றி எதுவுமே மென்ஷன் பண்ணலாட்டி உங்களோட எம்ப்ளாயர் உங்களை ஓவர் டைம் வேலை பார்க்க சொல்லி வற்புறுத்தக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற நேரத்தை உங்களோட எம்ப்ளாயர் கண்டிப்பாக பதிவு பண்ணியிருக்கணும். உங்களோட சம்பளத்தை தாமதிக்காமல் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலைனா மொத்த வேலை நேரம் வந்து, அதாவது ஓவர் டைமும் சாதாரண வேலை நேரம் சேர்த்து பதினோரு மணி நேரத்தை தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டவர் நம்ம என்ன கவனிக்கணும்னா, நம்மளோட கான்ட்ராக்டில் வேலை நேரம், ஓவர் டைம் ரூல்ஸு இது எல்லாமே கரெக்டாக சொல்லியிருக்காங்களான்னு செக் பண்ணிக்கணும். நம்மளோட சம்பளம் நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கணும். அப்சர், குவா போன்ற தளங்களில் நம்மளோட வேலை ஒப்பந்தம் கரெக்டாக பதிவு பண்ணியிருக்காங்களான்றதை உறுதி செஞ்சுக்கணும். இந்த ஓவர் டைம் சட்டத்தில் முக்கியமாக இந்த நாலு அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. நம்பர் ஒன், ஓவர் டைமாக வேலை பார்க்குற ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நூற்றம்பது பர்சன்டேஜ் சம்பளம் கொடுக்கணும். நம்பர் டூ, வருடத்திற்கு எழுநூற்றி இருபது மணி நேரம் தான் வேலை பார்க்கணும். நம்பர் த்ரீ, ஓவர் டைமாக வேலை பார்க்குறதுக்கு சம்பளத்தோட விடுமுறை அளிக்கலாம், அதுவும் எம்ப்ளாயரோட விருப்பத்தோட. எம்ப்ளாயர் உரிய நேரத்தில் சம்பளம் தராமல் இருந்தால் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபரில் புகார் தரலாம். இந்த அப்டேட் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.